அது வந்துங்க ஒரு தாய் வயித்துல அஞ்சு பிள்ளைங்களோ இல்லை ஆறு பிள்ளைங்களோ இல்லை நாலு பிள்ளைங்களோ மூணு பிள்ளைங்களோ, ஏன் ஒத்த பிள்ளை பிறந்தாலும் அந்த தாயை பார்க்க வேண்டிய அத்தனை பிள்ளைகளுக்குமே கடமை இருக்குங்க. சரியா? அதாவது வந்துங்க ஒரு தாய் வந்து வாழ்க்கையில் அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு எவ்வளவோ அடி உதையெல்லாம் வாங்கி அந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி ஒரு ஸ்டேஜுக்கு வந்து அதுங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு க கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை கரையேற்றுறாங்க. அப்படிப்பட்ட தாய் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் சொல்லிட்டு போகட்டுமே, ஏன் அவங்களுக்கு அது கூட சொல்ல உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? ஆனால் சில பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அந்த தாய்கிட்ட இருக்க வரைக்கும் பிடுங்கிக்கிறாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் அந்த தாய் ஒரு சாப்பிட்டுச்சா, ஒரு டீ குடிச்சிச்சா, உனக்கு என்னம்மா வேணும், என்னம்மா செய்யணும் அப்படின்னு கேட்குற அந்த பிள்ளைங்களே இல்லைங்க. சில வீட்டுகளில் இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த தாய் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. அப்போ கண்ணீர் வடிக்கும் போது அந்த பாவங்கள் யாருக்குங்க போய் சேரும்? அவங்க வேலை, அதாவது அந்த பிள்ளைகளோடைய பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். அது வந்து அந்த பிள்ளைகளுக்கு, அந்த தாய் பெத்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன இது வந்து ரொம்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு தாயை வந்து கண் கண்ணீர் வடிக்கவே விடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம நம்ம கூழ குடித்தாலும் அந்த தாய்க்கு கொடுத்துட்டு தாங்க குடிக்கணும். அதுதான் நம்ம பிள்ளைங்க நம்ம அவங்களுக்கு செய்கிற கடமை. அப்படி இருக்கிற இந்த காலத்தில் ஆனால் ரொம்ப மோசமாக நெஞ்சில் ஈரமே இல்லாமல் சில மனிதர்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? ஆனால் ஒரு தாய் வயிற்றுல ரெண்டு பசங்க பிறக்கிறாங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது அப்படின்னா தாயை பார்த்துக்கக்கூடிய முதல் உரிமை யாருக்குங்க இருக்குது? அந்த அம்மா பெத்த பையனுக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைங்க. ஆனால் அந்த கட்டிட்டு போன பொம்பளை பிள்ளைங்களுடைய புருஷனுங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மகன் இருக்கும் போது நீங்கள் எதுக்கு போய் பார்க்குறீங்க, மகன் இருக்கும் போது நீங்கள் எதுக்கு போய் பார்க்குறீங்கன்னா அவங்க பாதி டார்ச்சர் பண்ணுறாங்க. இது இல்லாமல் அந்த அந்த பிள்ளைங்க அவங்களுக்கும் தெரியாமல் ஏதோ அவங்களால முடிஞ்சது அது ஹெல்ப் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு, நான் என்னுடைய தாயை நான் பார்க்க வேண்டிய கடமை, நான் என் உயிர் இருக்க வரைக்கும் நான் எங்கள் அம்மாவை பார்க்க தான் செய்வேன்னு அந்த பொம்பளை பிள்ளைங்க செய்துங்க. ஆனால் இந்த ஆம்பளை பையன் அந்த பிள்ளைக்கும் பத்து மாதம்தான் அந்த தாய் பெற்றிருப்பா, உன்னையும் பத்து மாதம்தான் சுமந்து பொத்து பெற்றிருப்பா. சரிங்களா? அந்த பிள்ளைங்க குடித்த தாய்ப்பால் தான் நீயும் குடிச்சு வளர்ந்துருப்ப. அதுகளுக்கு இரு நெஞ்சில் ஈரம் இருக்கிறது கூட ஏன் உங்களுக்கு ஆம்பளை பையனாக பிறந்த சில ஆம்பளை பசங்களுக்கு ஏன் இல்லை? ம் அப்போது அந்த அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, அந்த அம்மாவோட கையில் காசு இருக்கும் போது வாங்கிக்கிறாங்க, அந்த அம்மா பொருளெல்லாம் எல்லாமே எடுத்துக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஏதாவது முடியல அப்படின்னா பார்க்கறதுக்கு வலிக்குதுங்க. மருமகளுக்கு அதுக்கு மேலே வலிக்குது, மகனுக்கு அதுக்கு மேலே வலிக்குது.
அப்போ அந்த அம்மா வாழ்ந்த வீட்டை மட்டும் எதுக்குங்க கேட்குறாங்க? ம், சொத்து வேணும். சொத்துன்னா என்ன? அந்த அம்மாவே பாவம், அதுவே க அடிப்பட்ட காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கு. அது வாங்கி வந்த வரமா என்னன்னு தெரியல. இன்னி அந்த அம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அந்த அம்மாவுக்கு உன்னால என்ன முடியுமோ பெத்த மகன் செய்யணுங்க. ஆனா செய்யறதே கிடையாது. சரியா? இருக்கும் போது நீ செய்யாத ஒரு மகன் செத்ததுக்கு அப்புறம் நீ என்ன அந்த அம்மாவுக்கு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிற, இல்லை அந்த அம்மாவை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமே கிடையாது. சரியா? ஆனா சில குடும்பத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. போய் கூட சண்டை போட்டுடலாமான்லாம் வருது. அவ்வளோ ஒரு டென்ஷன் வருது நம்ம கண்ணால பார்க்கும் போதே. சரிங்களா? அந்த அம்மா வயித்துல பிறந்த அத்தனை பிள்ளைகளுக்குமே பொறுப்பு இருக்கு. பெத்த தாயை பார்க்க வேண்டிய பொறுப்பு ஒண்ணு இருக்கு. அது இல்லை, எந்த பிள்ளைகளும் பார்க்கலைன்னா அதுக்குள்ள பாவம் சாபம் கர்மாங்கிறத எல்லா பிள்ளைகளும் வாங்கிதான் ஆகணும். பெத்த தாய்க்கு நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுதாங்க பார்க்கணும். ஏன்னா அந்த அம்மா பட்ட கஷ்டம் யாருமே பட கிடையாது. வீட்டுக்கு வந்த மருமகளும் பட கிடையாது, அந்த அம்மா பெத்த பொம்பளை பிள்ளைகளும் பட கிடையாது. அவ்வளோ அந்த அம்மா கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளைகளுக்காகவே வாழ்க்கையை தொலைச்ச ஒரு மனுஷிக்கு பெத்த பிள்ளைங்க நம்ம என்னங்க செய்யணும்? அந்த அம்மாவுக்கு நம்மளால முடிஞ்சது நம்ம அந்த அம்மாவை பார்த்துக்கணும். வயிறார சாப்பாடு, கிழிஞ்ச துணி இல்லாமல் நல்ல துணி, அந்த அம்மாவுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. கா காலம் போன கடைசியில் இன்னைக்கு வீடு போ போங்குது, காடு வா வாங்குது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிற ஒரு அம்மாவை, அந்த அம்மாவுக்கு முடியலைன்னா பெத்த பிள்ளைங்க பார்க்கணும். அதை விட பொம்பளை பிள்ளைகளோட ஆம்பளை பையனுக்கு கடமை அதிகங்க. ஆம்பளை பையன் பார்க்கணும். பார்க்கலைன்னா கர்மாவை தாங்க அவன் சம்பாரிச்சு சேர்த்து வைக்கிறான். சொத்தை சேர்த்து வைக்கல, கர்மாவை சேர்த்து வைக்கிறான். ஆனால் அது வந்து சில பெத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளைகளுக்கு அது தெரிய மாட்டேங்குதுங்க. இதெல்லாம் பாவங்க, பாவம். அதாவது வந்து கட்டி கொடுத்த இடத்துல பொம்பளை பிள்ளை வீட்லேயும் பிரச்சனை வருது. அதை தாண்டியும் அந்த பொம்பளை பிள்ளைங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு பெத்த தாய்க்கு. ஆனால் இந்த ஆம்பளை பைய அந்த அம்மா வேணுங்கிறத எல்லாமே எல்லாமே அனுபவிக்கிறீங்க, செய்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வேளை சோறு நிம்மதியாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு வேளை சோ ஒரு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அந்த அம்மாவுக்கு. ஒன்று ஒம்மோ ஒன்று அந்த பையனை கட்டின பொண்டாட்டி டார்ச்சர் பண்ணுறா, இல்லைன்னா அந்த பையன் டார்ச்சர் பண்ணுறான். இப்படியே டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தால் அந்த அம்மா எத்தனை காலத்துக்கு தாங்க அந்த அம்மா பாவம்.
அவங்க சாக போகிற நாளில் கூட நிம்மதியாக இருந்து அந்த தாயை வந்து சந்தோஷமாக பார்த்து இது பண்ணணும். ஆனால் அந்த அம்மா இருக்குது பாருங்கள், அந்த அம்மாவுக்கும் இந்த பெத்த தாய்களுக்கு பூரா என்ன தெரியுமா நினைப்பாங்க, கொண்டாங்குடுத்தான் வீட்டில் போய் இருந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அங்கே மருமகிட்டையும் மயங்கிட்டையும் பேச்சு வாங்கிட்டு கூட அங்கேயே இருந்து நான் சாகுறேன், பெத்த பிள்ளைய வீட்டில் வந்து இருந்துட்டா அவங்களுக்கு வந்து கேவலமாகி போயிருமா. அந்த மாதிரி அந்த அம்மா வரமாட்டேங்கிறாங்க பெத்த தாய்க பண்ணுற அலும்பு. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், அங்கே இருந்து கஷ்டப்படுறதுக்கு ஒரு பெத்த பிள்ளைங்க வீட்டில் கூட இருந்துட்டு போயிடலாமே, நம்ம பார்த்துக்க மாட்டோமா? ஆனால் அவங்க அதை அவங்க வந்து வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படியே வாழ்ந்து வந்த கலாச்சாரம், அவங்க அந்த வீட்டை விட்டு வரமாட்டாங்க. அப்படியெல்லாம் அவங்க வைராகியமாக இருக்காங்களே, அந்த அம்மா வயிற்றுல பிறந்த ஆம்பளை பயலுக்கு உனக்கு ஏன் அந்த வைராகியம் இல்லை? நம்ம அம்மாவை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம அம்மாவுக்கு வேணுங்கிறத செய்யணும், நம்ம அம்மாவுக்கு என்ன தேவையோ அதை பார்க்கணும். உனக்கு முடியலையா ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறேன் வாம்மா, என்னம்மா செய்து ஏதும்மா செய்து, உன் பிள்ளைய பார்க்குறீல, உன் பையனை பார்க்குறீல, உன் பொண்டாட்டியை பார்க்குறீல, அது மாதிரி பெத்த தாயை பார்க்குற கடமை உனக்கு இல்லையா? அந்த தாய் ஒன்று இந்த பூமியில விதைக்கலைன்னா நீ மனுஷனை வளர்ந்து பொண்டாட்டி கட்டி பிள்ளைய பெத்துட்டியா நீனு? இது வந்து ரொம்ப பாவத்தை சம்பாதிக்கிறாங்கங்க இந்த சில ஆம்பளை பசங்க. அந்த ஆம்பளை பசங்களுக்காக தான் இந்த பதிவு. பாய்.